இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், அனைத்து நண்பர்களுக்கும், ஆசான்மார்களுக்கும், கடவுள்மார்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம வந்து இப்போ பத்ரிஜியின் ஞானம், அந்த ஞானம் வந்து அவருக்கு தான் ஞானம். நமக்கு அது வரும்போது அது நம்மளுடைய நம் அறிவாகிறது, ஞானமாகாது. ஞானம்னாக்கா நம்ம உணர்வதுதான் ஞானம். எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ் is wisdom அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா, அதை நம்ம அனுபவிச்சிருந்தா அதுதான் ஞானம். இப்ப காஃபி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை குடிச்சோம்னா நல்லா இருக்குன்னு சொல்றோம்னா அது ஞானமாகலாம். வேறு யாராவது அந்த காஃபி நல்லா இருக்குன்னு சொன்னாங்கனாக்கா அது நம்மளுக்கு அறிவு தான். அவங்க குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றது அவங்களோட ஞானம். ஆனா நாம குடிக்காமலேயே அது வந்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு அறிவு. ஸோ இந்த வித்தியாசத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால பத்ரிஜியின் ஞானத்தை அப்படியே அக்ஷர சுத்தமா அப்படியே எடுத்துக்கலாமா, இல்ல அதில் இருக்கும் சில சமாச்சாரங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா நாம அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பத்ரிஜி 18 கொள்கைகளை வகுத்து கொடுத்திருக்காரு. இது ஜெனரல் இதுதான். ஆனா இதுல வந்து ஆபோ தர்மம் அப்படிங்கிறதும் ஒண்ணு. அதாவது ஆபத்காலம், ஆபத் காலத்துல ஒரு தர்மம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. நம்ம மகாபாரத போர்ல எல்லா இடத்துலயுமே நம்ம அதை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆபத்து காலங்கள்ல எப்படி வந்து கிருஷ்ண பரமாத்மா உண்மை ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் எவ்வளவு பாடுபட்டாரு. அதனால வந்து அதர்மத்தை கூட வந்து அந்த சமயத்துல யூஸ் பண்ணிட்டாக்கா அது ஆபோ தர்மம், ஆபத்கால தர்மம். அதுல வந்து அதர்மம் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அது ஆபத்காலம். அதனால ஆபத்காலம் எப்போ வரும்போதும் நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மாதிரி உடம்பு நேற்று பார்த்தோம் நாம, நோ டாக்டர் நோ மெடிசன் அவர் சொல்லியிருந்தா கூட ஆபத் தர்மம் அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. நம்ம வந்து பகுத்தறிஞ்சு அதை தெரிஞ்சுக்கணும். இது பத்ரிஜியே நிறைய தடவை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இதுல குறிப்பிட்டிருக்கிறது அப்படியே அக்ஷர சுத்தமா நம்ம எடுத்துட்டு அதையே பிரயோஜனப்படுத்தக்கூடாது. எப்ப ஆப காலம் நமக்கு வரும்போது எப்ப வேணுமோ அந்த சமயத்துல நம்ம வந்து இதை தாண்டி போய்க்கலாம். இந்த ரூல் இருக்கே, அதனால இதுக்கு உட்பட்டுதான் நம்ம இருக்கணுமே அப்படிங்கிற கண்டிப்பு எல்லாம் கிடையாது. ஆபத் தர்மம்னு ஒண்ணு இருக்கு, அதையும் நம்ம உபயோகிச்சுக்கணும். ஸோ அதனாலதான் அதை வந்து நான் எல்லாத்தையுமே ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, எல்லாரும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதுக்குள்ள போயிடக்கூடாது. எப்போ வேணுமோ அப்போ வந்து தேக தர்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப தேகம் வந்து எப்போ அந்த உடலானது அது உடம்பு சரியில்லாம ரொம்ப ஜாஸ்தியா போகும்போது கண்டிப்பா மெடிக்கல் எய்டு வேணும் நம்மளுக்கு, மருத்துவரிடம் செல்லத்தான் வேணும். சோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல வந்துடுச்சுன்னா அப்ப நம்ம அதுக்கேற்ற நடவடிக்கைகள்ல புத்திசாலித்தனமா எடுத்துக்கணும். நம்ம விவேகம் இல்லாம நடந்துக்க கூடாது வாழ்க்கையிலங்கிறதுக்கு வேண்டிதான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்.
அப்புறம் இது வந்து 7வது பாயிண்ட் தான், எல்லா மருந்துகளையும் கைவிடவும் தியான சக்தி மட்டுமே குணப்படுத்த வல்லது. அதாவது தியான சக்தி தான் நிரந்தரமான குணத்தை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது நிஜம்தான். அது நிறைய பேர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க அனுபவ ரீதியாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அப்புறம் முட்டை மற்றும் புலால் முற்றும் தவிர்த்து சைவ உணவை மேற்கொள்ளவும் பசித்து புசிக்கவும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால இதுல வந்து பெரிய விளக்கம் எல்லாம் வேண்டாம். முட்டை, காளான், அப்புறம் வந்து பூண்டு, இதை மூணையும் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா காளான் பூண்டு அதெல்லாம் வந்து நமக்கு உகந்ததல்ல, நம்ம உடலுக்கு. முதல்ல ஒரு உடலுக்கு நல்லதா சில சமயங்கள்ல தோன்றினாலும் அப்படிதான் மருத்துவர்கள் எல்லாம் சொன்னா கூட மனசுக்கு நல்லது இல்லை, மனசை வந்து அது வந்து பாழ்படுத்தி, அதனால அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது இதுல சேர்த்தாட்டாலும் கூட அது இருக்கு. அதே மாதிரி அடுத்தது வந்து காடுகள், புல்வெளிகள், நதிகள், மலைகள் மற்றும் இயற்கை சுற்றுச்சூழல் கொண்ட எழில்மிக்க இடங்களில் அதிக நேரம் செலவிட வேண்டும். அப்போ இயற்கை கூட நிறைய நேரம் செலவிடணும். நேற்றுக்கு யாரோ கேட்டாங்க, மரத்துக்கிட்ட, செடி கொடிகள் கிட்ட, அதுக்கப்புறம் பூக்கள் கிட்ட எல்லாம் பேசலாமான்னு. கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் கொஞ்ச நேரமாவது அந்த கார்டன்ல எல்லாம் கொஞ்சம் போயிட்டு இப்ப அக்கம் பக்கத்துல இருக்கிற புல்வெளி அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு போய் கொஞ்ச நேரம் நம்ம மனசை அமைதிப்படுத்திக்கலாம். ஏன்னா அங்க இருந்தெல்லாம் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதனால அதை வந்து நம்ம ஈர்த்துட்டு வரலாம். அந்த இடங்கள்ல தியானம் செஞ்சா கூட நல்லா இருக்கும். அப்புறம் வந்து ஆன்மீக வஸ்திரம் தரிப்பதையோ ஆன்மீக முத்திரை உடலில் குத்தி கொள்வதையோ வைதிக சடங்குகள் செய்வதையோ தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆன்மீக வஸ்திரம் வந்து வேண்டாம், நான் வந்து உங்களை விட வித்தியாசமானவன்னு காட்டிக்க கூடாது, அதெல்லாம் அதனால அதெல்லாம் தேவையில்லை. அதே போல ஆன்மீக முத்திரைகள் குத்தி கொள்வது, இது வந்து பத்ரிஜி மாத்திரம் இல்ல, புத்தர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திருவள்ளுவர் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சங்கராச்சாரியரும் அவருடைய பஜகோவிந்தத்துல அதெல்லாம் வெளி தோற்றம் இல்லை முக்கியம், உள்ளுக்குள்ள நீங்க எப்படி இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஆன்ம நிலையை நீங்க அடைஞ்சிட்டீங்களா, அந்த கடவுளை நீங்க உணர்ந்துட்டீங்களா, உங்களுக்கு நீங்க தான் அந்த கடவுளுங்கிறத உணர்ந்துட்டீங்களா அப்படிங்கறதான் முக்கியமே தவிர்த்து வேற வெளியில எப்படி காட்சி அளிக்கிறோம் எப்படி இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அது ரொம்ப சின்ன விஷயம். இந்த உடல்ங்கிறதே அந்த ஆன்மாவின் ரொம்ப கடைசி நிலை. அது ரொம்ப பெருசா ஆன்மாங்கிறது ரொம்ப நம்ம நினைக்க முடியாத சக்தி வாய்ந்தது, அத்தனை அத்தனை பெருசு அது. அதுல கொண்டு போய் இந்த சின்ன ஒரு அழிந்து போகும் உடலை வந்து நம்ம பெருசுபடுத்திட்டு இருக்க கூடாது. சோ அதுக்கு வந்து வஸ்திரம் எல்லாம் தனியா வச்சு அதெல்லாம் தேவையே கிடையாது. ஆனா வந்து சிலவங்க வந்து இந்த சன்னியாசத்தை எடுத்ததுக்கு அப்புறம் சன்னியாசிகளா இருக்கிறவங்க அந்த சன்னியாசம்னு எடுக்கும்போது அவங்க வந்து காவி வஸ்திரம் உடுத்திக்கிறாங்க. ஏன்னா அந்த காவி வஸ்திரங்கிறது மனதின் தூய்மையை காட்டுது. அதுதான் அதுக்கு வேண்டிய தூய்மையா இருக்குது. அந்த அந்த கலருக்கு அந்த தூய்மையை காட்டும் ஒரு குணம் உண்டு. அதை வந்து அதனால அதை வந்து எல்லாரும் வஸ்திரமா அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் சன்னியாசம் எடுத்தவங்க எல்லாம் அந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க.
அப்புறம் வந்து வைதீக சடங்குகள் செய்வதையோ தவிர்க்கும். இது வந்து இந்த பார்ட் மாத்திரம் அப்புறமா வர, ஏன்னா வேற சில சமாச்சாரங்களுக்கு அது கூட அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிறுவர் சிறுமியருக்கு இளம் வயதிலிருந்தே தியான பயிற்சியை கற்பிக்க வேண்டும். ஆமா, இது சின்ன வயசுல இருந்தே 5 வயசு குழந்தையில இருந்தே எல்லாரும் தியானம் செஞ்சுக்கிறத நம்ம வந்து கம்பல்சரியா வச்சிடணும். வீட்டுல கூட நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துடணும். நாம தியானத்துல உட்கார்ந்தா குழந்தைங்க தனியா தியானத்துல உட்காருவாங்க. ஒரு வீட்டுல, எங்க வீட்டுல எல்லாம் 2 வயசு குழந்தையா இருக்கும்போதே எங்க பேர பசங்க எல்லாம் தியானம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால அது அவங்களுக்கு சின்னதுல படிச்சுட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப உறுதியா அது அவங்களோட அன்றாட வாழ்க்கையில சேர்ந்து போயிடும். இளமையில் கல்னு சொல்லுவாங்க, பசுமரத்தாணி போல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கணும்னா பசுமரத்துல எப்படி ஆணி சீக்கிரமா அடிச்சிட முடியுமா, அத மாதிரி சின்ன வயசுல படிக்கும்போது அது சீக்கிரமா அவங்க கிரகிச்சுக்க முடியும், நினைவிலும் வச்சுக்க முடியும். பயிற்சி செஞ்சுட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். அதனால வந்து அவங்க கோடிங்கிறது ஒரு நம்பர் தான், எக்கச்சக்கமான அதை விட எல்லாம் தாண்டி நிறைய நன்மைகள் அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதனால தியானத்தை வந்து பயிற்சி செய்யறதுங்கிறது சிறு பிராயத்துல இருந்தே ஆரம்பிச்சிடணும். வயசானதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சா எண்ணங்கள் நிற்பதெல்லாம் கஷ்டமா இருக்கும். அதனால அப்படி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சமாச்சாரங்கள்னால நான் சும்மா படிச்சுட்டு போயிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம உன்னிப்பா பார்த்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சில பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை மாத்திரம் எடுத்து சொல்லுறேன். சிஷ்யர்களாக இல்லாமல் ஆசான்களாக ஆக வேண்டும் என்ற சித்தாந்தத்தின்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சிஷ்யர்களாக இல்லாமல் ஆசான்களாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ பத்ரிஜி வந்து பாருங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அதுக்கு. அந்த ஆசானாக இருக்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசான் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெபினிஷன், அது ஒரு அர்த்தம் இருக்கு. அது என்னன்னா, அவர் கார்லோஸ் காஸ்னடா எழுதின அத்தனை புஸ்தகங்களையும் இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, கார்லோஸ் காஸ்னடா ஒரு மாஸ்டரா இருக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பயம்ங்கிறது பூஜ்ஜியமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அப்படிங்கிற என்கிட்ட எல்லா கொஞ்சம் தியானம் செய்யறதுக்குள்ள ஒரு கொஞ்சம் பவர்ஸ் எல்லாம் வரும், நினைச்சதெல்லாம் நடக்கும், சொன்னதெல்லாம் எல்லாருக்கும் சரியா இருக்கும், அந்த மாதிரி சில சித்திகள் எல்லாம் வரும். அப்ப வந்து நான் தான் பெரியது, நான் தான், என்னை விட யாரும் இல்லை அப்படின்னு அந்த நினைப்பு அதெல்லாம் வரக்கூடாது. அது ஜீரோவா இருக்கணும். தான்கிற இந்த தன்முனைப்புங்கிறது அதுவும் பூஜ்ஜியமா இருக்கும். அப்ப எது பூஜ்ஜியமா இருக்கணும்? பயம்ங்கிறது, எதை கண்டும் பயப்படக்கூடாது, சாதாரணமா எடுத்துக்கணும், அது வந்து பூஜ்ஜியமா இருக்கணும். அதே மாதிரி தான்கிற, தான் மட்டும் தான்ங்கிற அந்த தன்முனைப்பு இல்லாமல் அது வந்து ஜீரோவா இருக்கும். தன்முனைப்பு ஜீரோ, பயம் ஜீரோ, இது ரெண்டும் ஜீரோ ஆச்சு. அப்புறம் வந்து கிளாரிட்டி, அதாவது தெளிவு, மன தெளிவு அப்படிங்கிறது 100 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 100 இருக்கணும். 100% அதுக்கு மார்க் கொடுத்தா 100 மார்க் அதுக்கு இருக்கணும்.
அப்புறம் வந்து வேற இன்னொன்னு வந்து டைனமிசம். டைனமிசம் 100 இருக்கணும். அதாவது டைனமிசம் அப்படின்னா எப்பவுமே நம்ம வந்து சுறுசுறுப்போட ஆக்டிவா இருக்கணும். எதுலையுமே சோர்ந்து காணக்கூடாது. நம்மளை சிலவங்களை பார்த்தா கொஞ்சம் சோர்ந்து போயிடுவாங்க. போனா அவங்க சிலவங்களையெல்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு அந்த எல்லா இன்ட்ரெஸ்டும் போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இருக்காம சிலவங்க வாய்ஸ் எல்லாம் கேட்டாலே ஒரு மாதிரி ஒரு அழுமூஞ்சியா இருப்பாங்க இல்ல? அவங்க வந்து அவங்களுடைய தப்பு கிடையாது, அவங்க உணராம அதை செய்யறாங்க. பட் நம்மளுக்கு வந்து அதுல இருந்து உற்சாகம் கிடைக்காது. அவங்க சொல்றது, அவங்க பேசுறது, அவங்கள பார்த்தாலே, அவங்களோட குரலை கேட்டாலே நம்மளுக்கு வந்து உற்சாகம் எல்லாம் போயிடும். ஆனா வந்து அப்படி இல்லாம நம்ம டைனமிசம் எப்பவுமே நம்ம ஆக்டிவா இருக்கணும். கடைசி நாள் வரைக்கும் படுத்துக்கவே கூடாது அப்படிங்கறதுதான் அதுல பொருள். நம்ம வந்து சோர்வடைஞ்சிட்டோம், உடம்பு சரியில்லாம 2 நாள் படுத்துட்டோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நாம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஹையஸ்ட் பிரின்சிபல்ஸ் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மாஸ்டரா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி 4 குணங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். அப்புறம் நம்ம சொசைட்டில வந்து இந்த மாஸ்டர் மாஸ்டர்னு கூப்பிடுறது வந்து இப்போ எல்லாம் ரொம்ப வழக்கமா போயிடுச்சு. அதை தவிர்க்கணும். ஏன்னாக்கா பத்ரிஜி கூட ஒருத்தரை பர்சனலா கூப்பிடும்போது கிரிஜா மேடம், ராஜன் சார் அப்படிதான் கூப்பிடுவாரே தவிர்த்து மாஸ்டர் மாஸ்டர் சொல்ல மாட்டாரு. எல்லாரையும் பொதுவா சொல்லும் போது சொல்வாரு மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அது டியர் ஃப்ரெண்ட்ஸ் மாஸ்டர்ஸ், அதாவது எனதருமை நண்பர்களே, தாய்மார்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொல்லு, இங்கு வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆரம்பிக்கும் போது மாஸ்டர்ஸ் சொல்றதே தவிர்த்து பாக்கி தனித்தனியா கூப்பிடும்போது மாஸ்டர் மாஸ்டர் சொல்ல மாட்டாங்க. அதனால அதை வந்து தவிர்த்துடணும். அட்லீஸ்ட் என்ன கூப்பிடும்போது அதை சொல்லாதீங்க. ஏன்னா மாஸ்டர் இருக்கோமா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. இந்த 4 விஷயங்கள் இருக்கு, அதுல மாஸ்டரி கண்டாதான் நம்ம உண்டு. புரியுது இல்லையா? அப்பதான் நம்ம மாஸ்டர். அது மாத்திரம் இல்ல, நம்ம உடல், நம்முடைய மனம், நம்முடைய சொல், நம்முடைய எண்ணம் எல்லாமே நம்ம கைக்குள்ள கட்டுக்கோப்பா இருக்கணும். ஐம்புலன்கள் இதுவும் நம்மளுடைய வசம் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கணும். அப்பதான் நிஜமான மாஸ்டர். நம்ம சும்மா கண்டபடி எல்லாத்தையும் பேசக்கூடாது. அதுலயே எழுதி வம்பு பேச்செல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரணும். நம்ம வந்து அந்த அந்த நிலைக்கு வந்தாதான் மாஸ்டர். நம்மளையே நம்ம ஆண்டுக்க தெரியணும். நாம ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி நம்ம வச்சுக்கிறோம், நம்ம எப்படி அசையறோம், எப்படி நம்மளுடைய செயல்கள்லாம் இருக்கு, எப்படி பேச்சு இருக்கு, எப்படி எண்ணங்கள் இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படித்தவங்க தான் மாஸ்டரா இருக்க முடியும். இப்ப எல்லாரும் மாஸ்டர் ஆக முடியாது. ஆனா நாம எல்லாரையும் மாஸ்டருங்கிற வழியில நடந்து போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இன்னும் அந்த இலக்கை நம்ம யாரும் அடையல. இன்னும் அடைஞ்சிட்டோம்னாக்கா அப்ப வந்து அவங்களே சொல்லிக்கலாம், புத்தர் சொன்ன மாதிரி நான் புத்தன் ஆயிட்டேன், என்னை எல்லாரும் புத்தன் புத்தான்னு கூப்பிடுங்க அப்படின்னு அவர் தெளிவடைஞ்சு சொல்லிட்டார். அந்த மாதிரி யாராவது அடைஞ்சிருந்து அவங்களே சொன்னாக்கா அவங்களே எல்லாம் மாஸ்டர்னு கூப்பிடுங்க தயவு செஞ்சு. நான் இன்னும் அந்த பக்குவம் அடையல, நான் அந்த லெவலுக்கு வரல, இன்னும் கொஞ்சம் இருக்கு. அதனால அந்த என்னை வந்து மேடம் அப்படின்னு சொன்னா போதும். லேடிஸ் எல்லாம் மேடம் சொல்லுங்க, ஜென்ஸ் எல்லாம் சார் சொல்லுங்க. அதுதான் இங்க வழக்கம். கும்பலா இருக்கிறவங்களும் பிரமிட் மாஸ்டர்ஸ் அப்படின்னு அவங்கள ரெஃபரன்ஸ் பண்ணும்போது நம்ம சொல்லலாம். எல்லாருமே மாஸ்டர் ஆயிட முடியுமா? மாஸ்டர் ஆயிட்டோம்னா எவ்வளவு இந்த பாதையில நடந்து போயிட்டு இருக்கோம்.